ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம Lovely Fashion video தான் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம கடை எங்க இருக்குன்ற அட்ரஸ் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறோம். நம்ம கடை வந்து மதுரையில இருக்கு, மதுரை வில்லாபுரம் ஏரியாவில். முதல் சொன்ன அட்ரஸ் வேற. அந்த கடையில வந்து இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணி தான் வச்சிருக்கோம். கிட்டத்தட்ட வந்து அது குடோன் இல்லைன்னா நம்ம வந்து கொரியர் ஆர்டர் எழுதுறதுக்கு மட்டும்தான் அந்த கடை யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த வீடியோ பார்க்குறவங்களுமே வந்து தெரிஞ்சுக்கோங்க, அந்த கடை வந்து நம்ம கஸ்டமர்ஸ் வரதுக்கான கடையா இல்லை. இது மட்டும் தான் நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருக்கும். உங்களுக்காக தான் நம்ம பெரிய கடையை பிடிச்சிருக்கோம். அந்த கடை வந்து ரொம்ப சின்ன கடை, அது வந்து குடோனா மாத்தியாச்சு. இங்க மட்டும்தான் சேல்ஸ் நடந்துட்டு இருக்கு. நீங்க வந்து இறங்குறப்ப வந்து Villapuram ஆர்ச்னு கேட்டு இறங்கிட்டாலே போதும். நம்ம கடையோட லேண்ட்மார்க் அட்ரஸ் இதே தான். இது Villapuram வந்து அட்ரஸ் சொல்லியிருக்கோம் கடைன்னு சொல்லிட்டு. நீங்க இறங்க வேண்டிய ஸ்டாப்பிங் வந்து Villapuram Arch. அதை கேட்டு இறங்கினாலும் ரெண்டு பக்கமே பஸ் ஸ்டாண்ட் தான். நம்ம கடை வந்து மெயின் ரோட்லேயே இருக்கும். கடை ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு 10 மாசம் 11 மாசம் தாண்டி போயிட்டு இருக்கு. நம்ம இன்னைக்கு பார்க்க போற கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸ் தான். சைஸஸ் வந்து லிமிடெட் ஸ்டாக் மட்டும் இருக்கும். எம்எல் சைஸ்ல மட்டும் இந்த கலெக்ஷன்ஸ் காமிக்க போறோம். ரொம்ப லோ பட்ஜெட்லாம் காமிக்க போறோம். இதே இப்போ ரெண்டு சைஸ்ல மட்டும் போட்டிருக்கோம்னா நீங்க ஆடி வீடியோக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. அதுக்கு அடுத்து வரப்போற வீடியோ கண்டிப்பா ஆடி வீடியோ தான் இருக்கும். நிறைய கிஃப்ட்ஸும் இல்லை நிறைய ஆஃபர்ஸ் என்ன கொடுக்கணும் ரொம்ப யோசிச்சுட்டு இருக்கோம். நீங்க இதுக்கு கொடுக்குற சப்போர்ட்டை தொடர்ந்து எல்லா வீடியோக்குமே கொடுத்துக்கிட்டே இருங்க. அடுத்து வரப்போற வீடியோ கண்டிப்பா ஆடி கலெக்ஷன்ஸ் தான். இதுவுமே அந்த அளவுக்கு நாங்கள் ரேட்டை குறைச்சு தான் கொடுத்துருக்கோம். சைஸ் மட்டும் எம்எல் சைஸ் மட்டும் அவைலபிள் இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி கீழே சைஸோட மென்ஷன் பண்ணி உங்க வாட்ஸ்அப் இமேஜ் சென்ட் பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து வீடியோஸ் மெசேஜ் செக் பண்றப்போ இந்த சைஸ் இருக்கா இல்லையான்றதை உங்களுக்கு அவைலபிள் செக் பண்ணிட்டு உடனே சொல்லிடுவாங்க. வாங்க கலெக்ஷன்ஸ் பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது நல்ல ஒரு ஒயிட்ல நவாப்ல கலர்ல ஃபிளாரல் வர ஒரு டிசைன் தான். நல்ல ஒரு லென்த்தாகவே இருக்கும். ஒரு நீளம் வந்து 50 இன்ச்சு தாராளமாக வரும். ஒயிட்ல நவாப்ல கலர்ல ஃபிளாரலும் கிரீன்ல இலையும் வர மாதிரி இருக்கும். இதோட சைஸ் வந்து எம்எல் சைஸ். பிரைஸ் வந்து வெறும் 400 மட்டும். அடுத்தது ஒரு கிரீன் கலரு. கிரீன்ல நல்லா ஒரு பா ஷேப்ல போட்டுட்டு ப்ளூல நல்லா நெருக்கமாக வர மாதிரி எம்ப்ராய்டு. அதே போல ப்ளூல வந்து கீழே குட்டி குட்டியா புட்டாஸ் வந்துருக்கும். கீழே பார்டர் இருக்குமே அதே மாதிரி ப்ளூல எம்ப்ராய்டு வந்துடும். இதுல இருக்க சைஸஸும் வந்து எம் எல் சைஸ். ரேஞ்ச் வந்து சேம் 400 மட்டும். அடுத்து ஒயிட்ல அது கொடுத்துருக்க கலர் காம்பினேஷன் டிசைனுமே சூப்பராக இருக்கும். மேலே நெக் பட்டன் கிட்ட டொமேட்டோ பிங்க்கும் நவாப்ல கலர் இந்த கண்ணாடிக்கும் எம்ப்ராய்டு வரும். கீழே புள்ளுமே குட்டி குட்டியாக அந்த இலையும் பூ வர மாதிரி இருக்கும். இதுல இருக்க சைஸஸுமே எம்எல் சைஸ். பிரைஸ் வந்து 400. அடுத்து ஒரு கிரீன்ல பிங்க் பார்டரு. அது ஒரு அகலமான அம்பர்லா 50 இன்ச்சஸ் நீளமே வந்திருக்கும். கீழே நல்லா ஒரு பிரைட்டா தர்ற மாதிரி பிங்க்ல பெரிய பார்டர், மேலுமே சில்வர் கிரேல வர மாதிரி ஒரு எம்ப்ராய்ட் கொடுத்துருப்பாங்க. இதுல வர சைஸஸ்மே எம்எல் சைஸ். பிரைஸ் வந்து 400. இதனால நெருக்கமாக கொடுத்துட்டு அந்த ரோசஸ்க்கு எல்லாத்துக்குமே ரெட் கலர் கொடுத்துருப்பாங்க. குட்டி குட்டியா ஒரு இடத்துல ரோசஸ் மட்டும் ப்ரௌன் கலர் வந்திருக்கும். மேலே எம்ப்ராய்ட் ஃபுல்லுமே நல்லா ஒரு கோல்டன்ல எம்ப்ராய்ட் கொடுத்துருப்பாங்க. இதுல இருக்க சைஸஸும் எம்எல் சைஸ். பிரைஸ் வந்து 400. இதுல கலர்ஸும் இருக்கு. அது ரெட்டு, இது அதிலே வந்து நல்ல ஒரு பிங்க் கலர். ரோசஸோட கலர் மட்டும் சேஞ்சஸ் ஆயிருக்கும். மற்றபடி சைஸஸ் வந்து எம்எல் சைஸ் தான். பிரைஸ் வந்து 400. அடுத்த ஷால் கலெக்ஷன்ஸ் தான். இதுவும் நல்ல ஒரு ஒயிட்ல கிரே கலர்ல, அதாவது கலம்கரி தான் அந்த டிசைன்ஸ்க்கு பேரே சொல்லுவோம். நல்ல நெருக்கமாக டிசைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. கீழே வர பார்டரோட டிசைனும் இந்த ஷாலோட கலர் காம்பினேஷன் டிசைனும் மேட்சாகவே இருக்கும். இதுல இருக்க சைஸஸுமே வந்து எம்எல் சைஸ். பிரைஸ் வந்து வெறும் 500 மட்டும்.
அடுத்து ஒரு டிஷ்யூ ஃபேப்ரிக்கு, நல்ல ஒரு டார்க் பிங்க்ல ஒயிட்ல கீழே ஃபுல்லுமே துணிலே வர டிசைன்ஸ் தான். அது வாஷ்க்குமே போகாது. கீழே குட்டியா ஒயிஸ்ல ஒரு லேஸு, மேலே வந்து பா ஷேப்ல போட்டுட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எம்ப்ராய்டரியில் கொடுத்துருப்பாங்க. இதில் வர சைஸஸுமே எம்எல் சைஸ், ப்ரைஸ் வந்து சேம் 500. அடுத்து ஒரு ஷால் கலெக்ஷன்ஸ் தான். நல்ல ஒரு க்ரீமி ஒயிட்ல ராமர் க்ரீனு, மேலே அந்த ஆஃப் சர்க்கிள் பூக்கு ஃபுல்லுமே ராமர் கிரீன், கீழே வர இலைக்கு பாட்டில் கிரீன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. மேலே அந்த எம்ப்ராய்ட் கண்ணாடிக்கு ஃபுல்லுமே ராமர் கிரீன், உள்ள வர டிசைன்ஸ் வந்து பாட்டில் கிரீன் மாதிரி வந்திருக்கும். இது அதோட ஷாலோட வியூவு. இதில் இருக்க சைஸஸ்மே வந்து எம்எல் சைஸ், எம்எல் ரெண்டு சைஸில் அதில் அவைலபிள் இருக்கும். ப்ரைஸ் வந்து சேம் 500 மட்டும். அடுத்து ஒரு ஷால் தான், Black and red colour combination, Chinese காலரில் ஜஸ்ட் கிட்ட வரைக்குமே பெல்ட் மாதிரி ஒரு எம்ப்ராய்ட் கொடுத்துருப்பாங்க. மேலே ஃபுல்லுமே நல்லா அழகான ஒரு பாசி ஒர்க் இருக்கும். ஃபினிஷிங்க்குமே சேம் டிசைன் தான். அந்த ரெட்டும் பிளாக்கும் வர மாதிரி கீழே பார்டருக்கும் சேமாக வந்துடும். இது அதோட ஷால். ஷால் வந்து ஃபுல்லாக பிளைன் ரெட் கொடுத்துட்டு ரெண்டு பக்கம் பார்டருக்கு மட்டும் அந்த பிளாக் கலர் வந்திருக்கும். இது அதோட ஷாலு. நல்ல ஒரு பிளாக்குக்கு இந்த red colour shawl colour combination சூப்பராக இருக்கும். இதில் வர சைஸஸ்மே வந்து வெறும் எம் சைஸும் எல் சைஸும் இருக்கும். ரேட் வந்து 500 ரூபா மட்டும். அடுத்து ஒரு வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸ் தான் அது. நல்ல ஒரு கிரேலே ரெண்டு கலர் கிரே கலந்த மாதிரி இருக்கும். உள்ள வர லீவ் எல்லாமே துணியிலே வர லீவ் தான். கீழே ப்ரில்லுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நடந்து போய் அழகான ஒரு மேக்ஸி மாதிரி லுக் கொடுக்கும். We neck தான். அந்த இடத்துல ஒரு பெரிய சைஸ்ல பட்டன் மாதிரி வச்சிருப்பாங்க. இதுல வர சைஸஸும் வந்து எம்எல் சைஸ், பிரைஸ் டிஸ்கவுண்ட் பண்ணது போக வெறும் 500 மட்டும். அடுத்து ஒரு ஷால் தான். எல்லோல உள்ள ஃபுல்லுமே கொக்கோ கலர், இல்லைன்னா இந்த பூவோட நிழல் வர மாதிரி கலர் காம்பினேஷன் கொடுத்துருப்பாங்க. மேலே ஃபுல்லுமே எல்லோ கலர்ல கண்ணாடி ஒர்க்குக்கு ஃபுல்லாக எம்ப்ராய்ட் கொடுத்துருப்பாங்க. அந்த ரெண்டு டிசைன்ஸும் மேட்ச் ஆகிற மாதிரி. இது அதோட காட்டன் ஷாலு. நம்ம ஒன் சைட்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம், டபுள் சைட்னாலும் பின் பண்ணிக்கலாம். இதில் வர சைஸஸ்மே வந்து எம்எல் சைஸு, ப்ரைஸ் வந்து சேம் 500 மட்டும். அடுத்து ஒரு we neck pattern தான். காட்டன் ரேயான் ஃபேப்ரிக் மிக்ஸு. இடுப்பு கிட்ட அழகான ஒரு எலாஸ்டிக் மாதிரி பேக் சைட் கொடுத்துருப்பாங்க. அந்த சென்டர்ல ஃபுல்லுமே நல்ல ஒரு ஆரஞ்சும் பிங்க்கும் கலந்த மாதிரி எம்ப்ராய்டு, மேலே நெக்குக்கும் எம்ப்ராய்டு வந்துடும். கை ஃபினிஷிங்க்கும் சூப்பராக கொடுத்துருப்பாங்க. மேலே ஷோல்டர் ஃபுல்லுமே இந்த எம்ப்ராய்டு டிசைன் வந்திருக்கும். கீழே பார்டரும் அதே மாதிரி தான். இதில் வர சைஸஸ் வந்து எம்எல் சைஸ், ரேட் வந்து சேம் 500 மட்டும். அடுத்து ஒரு டிஷ்யூ. இதுல வந்து பிங்க் பார்த்தோம்னா அது அதே இதுல வந்து பீச். கிட்டத்தட்ட ரெண்டு கலர் ஒரே டிசைன்ல அவைலபிள் இருக்குது. லைட் கலர், அது வந்து பிரைட் கலர். இதுல வர சைஸஸ்மே வந்து எம்எல் சைஸ், ரேஞ்ச் வந்து சேம் 500 மட்டும். அடுத்து ஒரு ஷால் கலெக்ஷன்ஸ் தான். இது லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான், ஒன் டே ஆஃபரும் கூட. ஸோ உங்களுக்கு இந்த சைஸ் அவைலபிள் இல்லைனா கூட உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கோ ஃபேமிலிக்கோ உங்க குரூப்ல கூட இந்த வீடியோ ஷேர் பண்ணீங்கன்னா அவங்க யூஸ் பண்ணிக்குவாங்க. இது அழகான ஒரு இங்கிலீஷ் கலர் தான். கிட்டத்தட்ட இந்த கொக்கோ கலர் மாதிரியே கொடுத்துருப்பாங்க. கீழே ஃபுல்லுமே செஸ்கிட் வந்து ரொம்ப நிறைய எம்ப்ராய்ட் கொடுக்காம ஒரு சின்ன டை மாதிரி கொடுத்துட்டு அதில் மட்டும் இந்த ஒயிட் எம்ப்ராய்டு வந்திருக்கும். இதில் இருக்க சைஸஸ்மே வந்து எம்எல் சைஸ், ரேட் வந்து சேம் 500 மட்டும்.
அடுத்து கிட்டத்தட்ட ஒரு 2-3 கலர்ஸ் கலந்த மாதிரியான ஒரு ஷால் கலெக்ஷன்ஸு. நம்ம இந்த கடலுக்குள்ள பார்க்குற தீம் மாதிரியே இருக்கும். ப்ளூ, கிரே, ரெட் பிரைட்டாக தர்ற மாதிரி. அந்த ரெட்லலாம் லெகின் யூஸ் பண்ணாலும் ஓகேவா இருக்கும். உங்களுக்கு இந்த ஷால் தேவைன்னா யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நல்லா ஒரு பிளைன் ஷால் வாங்கி இந்த ரெட் கலர்ல மேட்சாக போட்டிங்கனாலும் நல்லா இருக்கும். இது அதோட காட்டன் ஷாலு. இதில் இருக்க சைஸஸ்மே வந்து எம்எல் சைஸ் அவைலபிள் இருக்கு. ப்ரைஸ் வந்து சேம் 500 மட்டும். அதே டிசைன், கலர் மட்டும் சேஞ்சஸ் ஆகிருக்கும். கிட்டத்தட்ட எல்லோ, இது எல்லோவில் green colour combination, green brown அந்த ரெண்டு கலர்லையும் கீழே அந்த லீவ் வர மாதிரி கொடுத்துருப்பாங்க. மேலே வந்து எல்லோ ராமர் கிரீன்லேயே வந்து எம்ப்ராய்டும் கண்ணாடி ஒர்க்கும் வந்திருக்கும். அந்த ரெண்டு கலர் காம்பினேஷன்லேயே வந்து ஷால் கொடுத்துருப்பாங்க. இது அதோட ஷாலு. அதுவும் பிளைனாக கொடுக்காம அழகாக அந்த துணியில் வர டிசைன்ஸாகவே கொடுத்துருப்பாங்க. எந்த ஒரு டிசைனுமே வந்து பிரிண்ட் கிடையாது, எல்லாமே துணியில கொடுத்துருக்க டிசைன்ஸ் மட்டும்தான். இதில் இருக்க சைஸஸ்மே வந்து எம்எல் சைஸ் அவைலபிள் இருக்கு. ப்ரைஸ் வந்து சேம் 500 மட்டும். அடுத்து அழகான ஒரு ஆலிவ் கிரீனு. அதே வந்து உள்ள டார்க்கா தெரிஞ்சிருக்கும். உள்ள வந்து அந்த பிங்க் சூப்பரா இருக்கும். பேபி பிங்க் கிட்டத்தட்ட பட்ரோஸ் பிங்க்னு சொல்லுவோம். அது மாதிரி லைட் லைட்டா கொடுத்துருப்பாங்க. மேலே யூ பேட்டர்ன்ல போட்டுட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எம்ப்ராய்ட் கண்ணாடிக்கும் அந்த அதுக்கு அடுத்து வர ஒரு நெக் பேட்டர்னுக்குமே வந்து எம்ப்ராய்ட் கொடுத்துருப்பாங்க. இதுல இருக்கக்கூடிய சைஸஸ்மே வந்து எம்எல் சைஸ் அவைலபிள் இருக்கு. ப்ரைஸ் வந்து சேம் டிஸ்கவுண்ட் பண்ணது போக 500. அது வந்து ஒன் டே ஆஃபர். இந்த ஆஃபர் மிஸ் பண்ணிடாம ஸ்கிரீன்ஷாட் பண்ணி சைஸ் போட்டு உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. டிஷ்யூ தான். டிஷ்யூலே வந்து நல்ல மேக்ஸி மாதிரி கொடுத்துருப்பாங்க. நல்ல ஒரு ப்ளூ கலர், பிளாக் கிடையாது, இங்க் ப்ளூல கோல்டன்ல ஃபுல்லா குட்டி குட்டி ஃபிளாரல் வர மாதிரி இருக்கும். அதுக்குள்ள வர அந்த கோடு வர மாதிரி டிசைனுமே வந்து கோல்டன் சாரி மாதிரி இருக்கும். கீழே வர பார்டருமே சூப்பரா கொடுத்துருப்பாங்க. நல்ல பெரிய சைஸ்ல வர பார்டர் அதே கைக்கும் வந்துரும். இங்க பா ஷேப்ல கொடுத்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் கோல்டன்ல எம்ப்ராய்டும் குட்டி குட்டி அந்த கண்ணாடி ஒரு போற மாதிரி இருக்கும். இதுல இருக்க சைஸஸ்மே வந்து எம்எல் சைஸ் அவைலபிள் இருக்கு. பிரைஸ் வந்து வெறும் 600 மட்டும். அடுத்து ஒரு வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸ் தான். இதோட ஸ்லீவ் வந்து உள்ள அட்டாச் பண்ணியிருப்பாங்க, நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். நல்லா சூப்பரான ஒரு மேக்ஸி டிசைன். கலரும் கூட நல்ல ஒரு கொக்கோ இல்லை லைட் ஷைனிங் கொடுக்கக்கூடிய சாண்டில் கலரு. கோட் மாதிரி கவர் பண்ணி இந்த கோட்டு ஃபுல்லுமே ஆரஞ்சு கலர்ல பெரிய பெரிய ஃபேர் வர மாதிரி கொடுத்துருப்பாங்க. இங்க சென்டர்ல அந்த டிசைன் தெரியறதுக்காக வீன் அந்த வீல ஓப்பன் வந்திருக்கு. அந்த ஓப்பன் ஃபுல்லுமே நல்ல ஒரு எம்ப்ராய்டரி டிசைன்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. நல்ல ஒரு 50 இன்ச் 51 இன்ச்சஸ் தாராளமா லென்த் இருக்கும். இதுல இருக்க சைஸஸ்மே வந்து எம்எல் சைஸ். பிரைஸ் வந்து சேம் 600 மட்டும். இந்த காமிச்ச கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து செவ்வாய் மார்னிங் உங்களுக்கு வந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பாங்க. ஒரு நாளைக்கு மட்டும்தான் இந்த வீடியோ கலெக்ஷன்ஸ். இது போகவுமே நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம கடையிலுமே அவைலபிள் இருக்கு. நியர்பை உள்ள கஸ்டமர் வந்து கடைக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்க. எனக்கு 4 டாப் 1000 ஆஃபர் போயிட்டு இருக்கு. 3 டாப் 1000 போயிட்டு இருக்கு. 5 LEGGINGS வந்து 900 நம்ம ஓப்பனிங்காக கொடுத்துட்டு இருந்த ஆஃபர் அதுவுமே இன்னும் போய்கிட்டு தான் இருக்கு. இந்த நட்டி ஃபுல்லுமே வந்து 400 கலெக்ஷன்ஸ் தான். இது போக நான் காமிச்சிருக்க கலெக்ஷன்ஸுமே கடையில் அவைலபிள் இருக்கு. இது போக நிறையாவுமே இருக்கு. ஸோ நியர்பையா உள்ள கஸ்டமர் கடைக்கு வந்து விசிட் பண்ணுங்க. இப்போ காமிச்ச கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்கிரீன்ஷாட் பண்ணி சைஸ் போட்டு உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. Thank you.